தூரத்தில் நனியார பக்கத்தில் இருக்காங்க. நம்ம ஞானசம்பந்தர் அப்பர் பெருமான் தேவாரத்தில் செய்யார் நனியார் ஒரு பாட்டு. திருவாரூரில் நம்முடைய திருநாவுக்கரசு சுவாமி கண்ட திருவாதிரை உற்சவத்தின் மகிமையை சொல்ல இந்த பாடல்ல செய்யார் நனியார் போய் சாமி பக்கத்தில் கும்பிடுறவங்க தூரத்தில் இருக்கவங்க என்ன செய்வாங்கன்னா, ஐயோ இன்னைக்கு சாயலாச்சி பம்பிலேயே அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ அவங்க மனசு பக்கத்தில், உடம்பு தான் தூரத்தில், நனியார் பக்கத்தில் இருக்காங்களே தீவாரம் பார்த்துட்டு இருக்கேன், ஐயோ கொடையை எந்த கடையில் வச்சோம் மறந்து வச்சோம், அங்கே தீவாரம் ஆகிட்டு இருக்கோம். மழை வெட்டி கொடையை கொண்டாந்தோம், எந்த கடையில் வச்சோம், அவன் ஓரத்தில் வச்சான், பற்ற பக்கத்தில் வச்சான், எந்த கடை தூக்கிட்டு போயிடக்கூடாது. தீவாரம் ஆகும். செய்யார் நனியாரும் ஒரு தேவாரம். அந்த காலத்தில் மாதாங்கோயில் தெருவில் அந்த சைவசாஸ்திரம் இருக்கும்போது இந்த அவங்க செங்குந்த குல பெருமக்களுக்கெல்லாம் குரு காஞ்சிபுரத்தில் இருக்கார் சிவசாமி தேசிகர் பேர். செங்குந்த மக்கள்லாம் அங்கே அவற்றை போய் தீட்சை எடுப்பாங்க. நாங்கள் அவங்க குலத்தில் அவங்க 30 36 தெருக்களில் வருஷத்துக்குள்ள அவரை கூப்பிட்டு வந்து அப்படி சிவதீட்சை எடுப்பாங்க. இந்த காலத்தில் ஒவ்வொரு குலத்துக்கும் ஒரு குரு உண்டு. நம்ம சைவ வேளாளர்களுக்கெல்லாம் இவங்க குரு, சேதுராம குருக்களையா குருக்கள் அப்படின்னு இவங்க ஃபேமிலியில் நம்ம வீட்டில் என்ன செய்தாலும் அவங்கள கூப்பிட்டு தான் செய்வோம் அந்த காலத்தில். ஆனால் அவங்களுக்கு அந்த இடத்துல பல இடங்களில் மரியாதை கொடுக்கும். அப்படி மரியாதை நெல்லுலாம் ஒவ்வொரு களத்துலையும் நெல் அறுவடை ஆனோன்னா குருவையாக போடு, முதல்ல 2 மரக்களை போடு, ஒரு தாத்தா வசூல் பண்ணிட்டு வந்திருக்கா நெல். அப்படி வந்த ஊர் தான் குருக்கள் வெட்டி. இந்த குருக்களாவுக்கு நிறைய கொடுத்தாடம். இப்போ குருக்கள் வெட்டி மோசமான அங்கிருந்து வன்னிக்குணந்தல் அது வரைக்கும் போற இடமெல்லாம் ஆக்கிரமிப்பு. அவங்க போலீஸ்காரங்க படுதப்புல பாடு கஷ்டம். குருக்கள் வெட்டின்னு பேரு அந்த காலத்தை வச்சிருக்காங்க ஒவ்வொரு குலத்துக்கும். அதே போல சிவசாமி தேசிகர் செங்குந்த குல பெருமக்கள் எல்லாம் பெரிய ஸ்காலர், சைவ சமயத்துல ரொம்ப ஈடுபாடு. அப்போ அவரை எங்களுடைய சைவ சாசனம் ஆண்டு விழாவுக்கு ஒரு கூட்டம் கூப்பிட்டு வந்து காஞ்சிபுரத்திலிருந்து வந்திருந்தார். இங்கே ஒரு மாதம் தங்க போறோம்ட்டார். உடனே இவங்களுக்கு தெருவில் உள்ளவங்களை பூரா புளிக்கரைக்கு இவங்க சும்மா அடக்க மாட்டாம இவங்க விழாவுக்கு ஒரு நாள் வச்சுட்டு ஒரு மாதம் நம்ம தலையில் அவரை கட்டிட்டாங்க. இன்னும் அவருக்கு ரூபா கொடுக்கணும், பாதாணிக்கு வைக்கணும், தெருக்கு ரூபா கூப்பிடணும், எல்லாரும் முணங்கிட்டாங்க. நீ அவரை பார்த்துருக்கியா என்ன? அருமையா சிவ வேடம். மாதாங்கோயில் தெருவில் ஒரு லெக்சர் ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணணும் மாதாங்கோயில் தெருவில்.
ரத்ன சூப்பர் மார்க்கெட்டா அப்படி சொன்னா தானே தெரியும், மாதாக்கள் தெரியும். பந்தல் போட்டு மேடையில் உட்காந்துருக்காரு. ஒரு பாட்டு இப்போ நான் சொன்ன பாட்டு எடுத்தார். 2 மணி நேரம் சொன்னது ஒரு பாட்டு அடிச்சுட்டு கூட்டம் அசையலை. சிவசாமி தேசிகர் அப்புறம் தான் சொன்னார், ஒரு தெருவில் இவங்க தெருக்களில் போகும்போது ஒரு வீட்டில் கோழி வளர்த்தாங்க. கோவம் வந்துடுச்சு. கோழி கொடி யாருக்கு? முருகப்பெருமான். நம்ம குலதெய்வங்கிறான் முருகன். அவருடைய கொடியா இருக்கிற இந்த கோழியை திங்கலாமா? கோழியை வளர்க்காதீங்க, சாபம் போட்டாரு. அதிலிருந்து இவங்க தெருல யார் வீட்லையும் கோழி வளர்ப்பு கிடையாது. கோழி வளர்க்க மாட்டாங்க கிடையாது, கோழி வளர்ப்பு கிடையாது, நிறுத்திட்டாங்க. சாபம் போட்டாங்க, நம்ம கோழி வளர்க்கக்கூடாது. சரி, அதுக்கப்புறம் இந்த திரௌபதியம்மன் கோயிலை பார்த்தாரு. திரௌபதியம்மன் கோயிலை பார்த்துட்டு, என்ன இந்த கோயில் வச்சிருக்கியே, நமக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லையே, நம்ம வந்து ஒரு நல்ல முருகப்பெருமான் கோயில் கொண்டு வரணுமே, வீரபாகு தேவர் வச்சு வழிபாடு பண்ணணுமே அப்படின்னு சொன்னார். அக்காய் தகவல் குறை சொல்லலை அவர், வழிபாடு எப்படி செய்யணும்னு சொல்றார். அதனால அந்த தெரு மக்களுக்கெல்லாம் ஒவ்வொரு தெருவா போய் அவங்களுக்கு உபதேசம் பண்ணுவார் அந்த குருநாதர். சிவசாமி தேசிகர் பேர். அவர் இல்லை, அவர் பையன் இருக்கான். நான் அந்த மாதிரி அவங்களாம் இந்த மாதிரி தேவாரத்தை அப்படி முழுகி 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 அந்த இன்ப சுவையை நமக்கு தந்தவர். ஆக அந்த சேயார் நனியாருங்கிற தூரத்தில் இருக்கிற மலையை பக்கத்தில் கொண்டு இருக்கிறாரு, பக்கத்தில் இருக்கிற மலை தூரத்துக்கு போக சொல்றாரு. எல்லாம் கண்ணை மூடி முடிக்கைக்குள்ள அப்படி ஒரு அருமையான பணி செய்கிறார். சேய வெற்பினை அணியதா செய்தும் மற்ற அணித்தாய் மேய வெற்பினை செய்யதா விடுத்தும் மெய் முழுதும் பாய மக்களை இளையவராக்கியும். அங்க 92 வயசுல ஒரு கிழவி போயிட்டு இருப்பா. அப்படி பார்த்தோன்னே அவ 18 வயசு அருமையான பெண்ணாயிருவா. அங்க 20 வயசுல ஒரு பொம்பளைக்கு போவா. அப்படி பாப்பாரு, அது 85 வயசு கையில கூடி நடந்து போவான். அப்படி ஆக்கிடுவார். நம்மளாம் பயப்படுதாங்க, வயசானவங்க ஆசைப்படுதாங்க, இளைஞர்கள்லாம் பயந்து ஓடுதாங்க, நம்மளை கிளை வாங்கிக்கிற கூடாது. இவ ஒரே ஓட்டம் வீட்டுக்குள்ள விட்டா அவரை பார்த்துட்டு. ஆகவே பாய மக்களை இளையவராக்கியும் குதலை வாய மக்களை சின்ன பிள்ளைகளை களிமுது மக்களாக வருத்தியும் வகுத்தும். எப்படி பாருங்க, சிறுசு பெருசாக்காரு, பெருசு சிறுசாக்காரு. இப்படி ஒரு இப்படி இந்த காலத்தில் இருந்தார் சிறுசு அப்படின்னு நம்மளாம் பஸ்ஸில் ஏறும்போது எல்லாம் 3 வயசு பிள்ளை மாதிரி ஆயிடலாம். டிக்கெட் எடுக்க வேண்டாம்ல. இறங்கும்போது பெரிய ஆளாயிடலாம். அரை டிக்கெட் கூட கிடையாது. பையனை 3 வயசு தான். எல்லாரும் பஸ்ஸில் 3 வயசு பிள்ளைலாம் போகணும். நான் மாத்திரம் 4 வயசு.
அப்படி ஒரு சித்து விளையாட்டு. அதுக்கப்புறம் பாருங்க, இன்னும் அதை விடையா ஆணை பெண் உருவாக்கியும். அப்போ அது வேறையா? ஆண்கள் எல்லாம் திரும்பி பார்க்க பெண்கள் ஆயிட்டாங்க. பெண்ணை ஆண் உருவாக்கியும், பெண்களை ஆண் உருவாக ஆண் உருவா மான காட்டியும், மலடியை மகப்பெறச் செய்தும். குழந்தை இல்லாத மலடிய குழந்தை பெறும் பார்வை பார்க்கிறார். உடனே அந்த அம்மா குழந்தை சித்தற்ற ஆசீர்வாதம். கோணல் கூன் செவி செவிடு ஊமை கண் குருடு பங்கு எவரும் காண தீர்த்து நாலு உலோகமும் நாலு லோகமும் கனகமா செய்தும். கூணு குருடு செவிடு ஊமை பார்த்தோன்னே எல்லாம் நீங்கிருது. ஹேண்டிகேப்டு சர்டிஃபிகேட் இருமா, பிசிக்கலி ஹேண்டிகேப்டு சர்டிஃபிகேட் தேவையில்லை. ஜாமுன்னு கால் நடக்க ஆரம்பிச்சுது, ஊமை பேச ஆரம்பிச்சிது, குருடு பார்க்க ஆரம்பிச்சிச்சு. அப்பா இத்தனை நாளா நான் சீரியலை பார்க்காம என் வாழ்க்கை வம்பா போச்சு, இனிமே நான் நல்லா பார்க்கணும் என்று ஒரு ஆசை. அந்த அப்படியெல்லாம் விதவிதமான சித்துக்களை செய்கிறார். நான்கு லோகத்தையும் தங்கமாக்குறார். நான்கு லோகம் வெள்ளி, செம்பு, இரும்பு, ஈயம், நாலுமே தங்கமாக்கிறார். பார்க்கிறார், தங்கமாக்கிறார். ஆக நம்ம பிடிக்க தண்ணி பிடிக்க பாத்திரத்தை வெளியே வச்சிடணும். வரும்போது டக்குன்னு தங்க பாத்திரமாயிரும். அழகான நாலு உலோகமும் கனகமா செய்தும். சிவபெருமான் நினைச்சா எல்லாம் செய்ய வல்லவர் பத்திலா. அவருடைய திருவிடை செம்பு பொன்னாகும். சிவாய நம என்னில் திருமந்திரம். செம்பு பொன்னாகும், செம்பு என்ற உலோகம் தங்கமாயிரும் சிவாய நம என்று சொன்னார். செல்வர் தம்மனை பொருளெல்லாம் வறுமையில். பணக்காரன் அப்படி திரும்பி பார்த்தா மட மடன்னு மாளிகை போய் குடிசையாயிரும். பூரா கிழிஞ்ச வேட்டி, கிழிஞ்ச துண்டு. அவன் வீட்டுக்காரர் விரட்டி வா, வழி ஒன்று. அதே சமயத்தில் சிறந்தோர் இல்லம் எய்தவும் ஏழைகளை பணக்காரனாக்கிறது. நட்டவர் இகலின்றி தம்மின் மல்லும் வெஞ்சமர் இழப்பவும். நல்ல நண்பர்களா இருந்தவங்களை சண்டை விட வச்சிருவார். ஒரு அடிக்க அடிக்கடி ஆரம்பிச்சாரு. நேற்று வரைக்கும் நல்ல பணங்க, நீங்க நகையும் சதையும் போல இருந்தவங்க இப்போ பாம்பும் கீரி மேலே ஆயிட்டாங்க. பார்த்தா காஞ்சீர மரத்தின் நல்ல தீங்கனி பழுப்பவும். காஞ்சீர மரம் அது நச்சு பழங்களை தான் பழக்கம். அதுல இவர் பார்வை பார்த்தா அப்படியே இனிப்பான நல்ல பழங்கள் வருது.
விஞ்சைகள் நயந்தும். இப்படி அருமையான வித்தைகள்லாம் அவர் செய்கிறார். அது மாத்திரமா பருவம் மாறிய பருவத்தில் வைகை நீர் பறந்து வருவதாக்கியும். கொடையில வைகையில தண்ணி இல்லை. இவர் பார்க்கிறார் வைகை நதி. நம்ம பாண்டி நாட்டுல மதுரையில வைகை நதி அப்படி பார்க்கிறார், தண்ணி பெருக்கெடுத்து வருகிறது. மீளமும் பறந்திடச் செய்தும் திரும்ப தண்ணி இல்லை அப்படி ஆக்கிறார். பொருவில் தீஞ்சுவை ஓடையும் பொய்கையும் நல்ல தண்ணி குளம் அப்படி பார்க்காரு, உப்பு தண்ணி ஆயிரு. உவர்ப்பும் தருவாக்கி அப்படி திரும்பி பார்க்காரு, கடல் தண்ணி நல்ல தண்ணி ஆயிடுது. உவரியின் சுவையா சுவையா ஆக சுவை வருகின்றது. அழகான தண்ணீராக கடல் தண்ணீரை மாற்றுறார். வீசி மாத்திரை கோலினை விண்ணின் நட்டு, கையில கம்பு வச்சிருக்காரு பாருங்க, மேல வீசுறார், அப்படியே நிக்கி கீழே விழ மாட்டாங்க. விண்ணில் நட்டு அதன் மேல் ஊசி நாட்டி, அது மேல ஊசி இருக்கு, அது மேல கிருன்னு நிக்காரு. ஊசி நாட்டி ஊசி மேல் பெருவிரல் ஊன்றி ஆசிலாடி, பெருவிரல் ஊசி மேல வச்சு அங்க ஆடுவாரு டான்ஸ். எல்லாம் பார்க்காங்க, அப்பா இப்படி அருமையா ஆடுறாரு. தூங்குறவங்க முழிச்சிட்டாங்க ராத்திரி நேரத்தில், முழிச்சு எல்லாம் பார்க்காங்க. ஊசி ஆடுற ஊசி ஆசிலாடியும் ஊசி மேல் தலை கிழக்காக மாசில் சேவடி போதுமான் மலர்ந்திட சுழன்றும் அப்படியே சுத்துறாரு பம்பரம் போல ஊசி மேல. ஆச்சரியப்படுறாங்க. சண்டபம்பணி பகையென பறந்து விண்டாவி கொண்டலை குடித்து இடிகொடும் குடித்த நீர் குடிந்து. மேகத்தை கிழவான் கட மேகத்தை மாறான். அப்படியே பாம்பு பக்கத்துல வந்து ரெண்டு பேரும் பேசுறாங்க. ஹலோ நல்லா இருக்கிறாரு. பாம்பும் கருணும் உனக்கும் சண்டை விடுது, ரெண்டு பேரும் ஒன்னாக்குறாரு. சண்டை வெம்பணி பகையென பறந்து விண்டாவி கொண்டலை பிடித்து இடியொடும் குடித்த நீர் புழிந்து. மழை பெய்யுது, அப்படி கை கட்டுறாரு, தண்ணி குபுகும் பிடிச்சி மழை பெய்யுது. மழை தண்ணியை முழுங்கியாச்சு. கண்டவர்க்கு அதிசயம் பெற காட்டியும் காண விண்டலத்தினில் பண்டுபோல் இறைகுல விடுத்தும். அப்படி திரும்பி பார்க்கார், மழை திடீர்னு பெய்யுது. மழையை தடுக்கார், மழையை பெய்விக்கிறார். அதுக்கப்புறம் ராத்திரி ஆயிடுச்சு, மணி 7 மணி. அந்த தெருவில் தெரு தெருவில் போறாரு. அந்த தெருவில் வெயில் அடிக்கி. எப்படி கலா வீட்டில் 6 மணிக்கு தொழிச்சு கிடக்கா, கிடக்கிறது இருட்டா கிடக்கு. சக்கரவதி அப்படி பகலாயிட்டு. எல்லிடை பரும் பொருள்களை எறா எழ பார்த்து பகலர் ராத்திரி ஆக்கிட்டார்.
அல்லிழைப்படும் பொருள்களை பகல் வர அமைத்தும். ராத்திரியை பூரா பகலாக்கிட்டார். ஆக நமக்கெல்லாம் அந்த ஒரு வாய்ப்பு இருந்து ராத்திரி பார்க்க வேண்டிய சீரியலை பகலே பார்த்துடலாம்னா இவ்வளோ வசதி ஆக்கிட்டார் சாமி. அல்ல புழல் உணர்வதை வெளிகளை பார்த்தும் காற்று வேகமா அடிச்ச காத்து அப்படின்னு நின்று போகுது. நல்ல போது காய் கனியிலா நாள்பட கண்டும். எந்த மரத்துல பழம் இல்லையோ அந்த மரத்துல பழம் அப்படியே வேகப்பட்ட பூத்து குலுங்குது. அதுக்கப்புறம் பீழைகால் விழி கிழவரை, கடலாம் பிழை வயசாயிடுச்சு, 95 வயசு கம்பம், அவரை பார்த்து பிழைகால் விழிக்கிழவரை பெரம்பினால் வருடி. கையில் இருக்கிற பெரம்பத்திலே அவர் மேல தலைவனார். 18 வயசு, நான் பிஇ படிக்கங்க அந்த ஆளு. கொஞ்ச நேரத்துல கரண்ட் பேர் இருந்தார். காலை ஆடவர் ஆக்கிய அக்கணவருக்கு இசையே. அந்த அம்மா பாட்டி, இவர் பாட்டன், கிழவன் கிழவி. இப்போ கிழவன் வாலிபன் ஆயாச்சு. அந்த அம்மா 80 வயசு, பயந்தவனா. அடுத்த செகண்ட்ல இளமையாகி ஆக அந்த முது நிலையை மாறி இளநிலைக்கு பழையபடி கல்யாணம் முடிக்க முடியுது அப்படி ஆக்கிட்டாங்க. இளைவாய் மீது கற்பினார் கருவடைத்து இளமையான வேத்திரம் வருடி நீர் அழித்து அருள் செய்தும். அவங்களை இளமையாக்கி அவங்க விபூதி பூசிட்டு நல்லா ஆக்கிட்டாங்க. அது மாத்திரமா அகரமாதி மூன்றாகிய ஆகருடனமே புகரிலா அதிர்ச்சியம் அஞ்சனம் பொறிவில் வகரமாதி மூன்றாகி வசியமே வாதம் இகலிலாய தம்பம் என்ன என்று இவை செய்தும். அடுத்தால ஆகர்ஷணம், தூரத்துள்ள பொருளை சமீபத்தில் வருமாறு செய்யுது ஆகர்ஷணம். அதிர்ச்சியம், கண்களுக்கு புலப்படுகின்ற பொருளை புலப்படாத மறைய செய்கிறது. அதுக்கப்புறம் அஞ்சனம், மறைந்து கிடக்கிற பொருளை வெளிப்படுத்துவார். எது காணலன்னு வச்சுக்கோங்க, போலீஸ் சொல்லுவோன்னா அவரை சித்தர் வந்துட்டாரா போதும், காணா போனது வந்துடும். செயினை பிடிக்கிட்டு போனோன்னா வந்துடும் அந்த அவர் இருந்தார். ஆக அது. அதுக்கப்புறம் வசியம், பகைவரையும் தன் வசியம். அப்படி ஒரு சித்தர் இருந்தார்னா இந்த பாகிஸ்தானையும் சீனாவையும் நம்ம அடக்கிடலாம். பயங்கரவாதிகள் வரவே மாட்டான். ஒரு சித்தர் இருந்தா போதும், காஷ்மீர் பார்டர்லையும் சீனா பார்டர்ல இருந்தா அவ்வளோ பேரும் சாமி இனிமேல் நாங்கள் இந்தியாவுக்கு படையெடுக்க மாட்டோம், மன்னிப்பு கொடுங்கன்னு சொல்லி தப்பிச்சு போயிடுவான். அப்படி ஒரு சித்தர் இருக்கக்கூடாதா நமக்கு? ஏன்னா பயங்கரவாதிகளை பட்டான் கோட்டு விமான நிலையத்தில் வந்து பஞ்சாப்ல இருக்கிற விமான நிலையத்தில் உள்ள பதுங்கியிருக்காயா தீவிரவாதி. அப்படி வேணாம் பாருங்க, நம்முடைய இராணுவ வீரர்களை கொண்டுட்டே இருக்கான், மறைஞ்சு மறைஞ்சு நின்று கொண்டு அவங்களெல்லாம் வெல்வதற்கு ஒரு சித்தர் சாமி கொடுக்க மாட்டாரா?
அது மாத்திரமா அகரமாதி மூன்றாகிய ஆகருடமே புகழில் அரிசிய பஞ்சனம் பொறிவில் வகரமாதி மூன்றாகிய வசியமே வாதம் இகலிலா அபயத்தம்பம் என்று இன்னவை செய்தும். வாதம் இரும்பு முதலிட்டு தங்கமாக்குறது, பயத்தம்பம் பயத்தை தம்பிக்கிறது. குழந்தைய குழந்தையாவே இருக்கிறது, வயசு ஆகாதான். அப்புறம் கண் பார்வை பட்டாச்சுன்னா 10th படிக்கும், 10th படிக்கிட்டு இருப்பான், வயசு ஆக மாட்டான். அப்படி ஒரு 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 பவர், ஒரு ஆற்றல். அவர் பார்த்தாருன்னா இந்த தண்ணி, இந்த பால் இருக்க தமிழர் பால் போயிடும், இவ கொடுத்துட்டே இருப்பா, பாலே காணும். அவர் பார்த்தாச்சும் போச்சு, இருக்கிற பால் ஓடிடும், வெற்றி குடத்துல பாலா வந்துடும். இந்த பாட்டு பாருங்க. நாகநாடு பொன்னாட்டுல பொருளும் அந்நகருள் ஆகவாக்கியும். எவ்வளவுத்துள்ள அவ்வளவு பொருளும் மதுரை கொண்டாச்சார்.
நாகநாடு பொன்னாற்றுள பொருளும் அந்நகருளாக ஆக்கியும் இன்னனம் விச்சைகள் அனந்தம்.
ஒரு வித்தையா ரெண்டு வித்தையா எத்தனையோ வித்தைகள் செய்து அந்த ஊர்ல அங்கிட்டும் இங்கிட்டும் சித்தரை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. ஏ நேற்று உங்க தெருல பார்த்தேன், இன்னைக்கு உங்க தெருல பார்த்தேன், எல்லாரும் பேசுறாங்க.
மாகநாயகன் மலைமகள் நாயகன்,
நாயகன் தலைவன், உலகத்துக்கெல்லாம் தலைவன், மலைமகளுக்கு தலைவன். அதான் நம்ம அருமையா தேவாரத்தில் பார்க்கணும். ரொம்ப அற்புதமான பாடல். பூதநாயகன் புண்ணியமூர்த்தி என்பார், மாதிநாயகன் மாதவர் நாயகன். அது மாத்திரமா வேதநாயகன் வேதியர் நாயகன், மாதிநாயகன் மாதவர் நாயகன், ஆதிநாயகன் ஆதிரை நாயகன்,
பூதநாயகன் புண்ணியமூர்த்தியே.
தேவாரம் எல்லாத்துக்கும் தலைவன் அவன் தான்.